கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, திருக்குரானிலே அல்லாஹ் சூரா பக்ராவிலே மூமினின் துவா எப்படி இருக்கும், ஒரு இறை நம்பிக்கையினுடைய வட்டத்திற்கு வராதவரின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் வேறுதிரித்து காண்பிக்கிறான். அதுவும் குறிப்பாக எங்கே சொல்கிறான், எந்த இடத்தில் சொல்கிறான்? இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ஹஜ்ஜி. ஹஜ்ஜின் கடமை இது ஐந்து பெரும் கடமைகளில் முக்கியமானது. நிறைய பேர் அஞ்சாவது கடமை நினைக்க வச்சிருக்காங்க. அது அஞ்சாவது கடமை இல்லை, அஞ்சு கடமையில ஒன்று. எனவே கடைசி கடமை கடைசி காலத்திலே பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைப்பவர்களும் உண்டு. அது தவறான புரிதல். இப்போ அந்த ஐந்து கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜை குறித்து அதனுடைய நுசுக்குகளை,
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அதனுடைய கிரிகைகளை எல்லாம் பேசிவிட்டு அதனுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்கிறான், இரண்டு விதமான சாரார்கள் இருக்கிறார்கள். ஒருவரின் பிரார்த்தனை எப்படி இருக்கும்? ஒமினன் நாசிமை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, இறைவா எனக்கு துன்யாவில் எல்லாவற்றையும் கொடு என்று கேட்பார். அத்தோடு நிறுத்திக் கொள்வார். அவரின் பிரார்த்தனை ஒட்டுமொத்தமும் துன்யாவை சுத்தி சுத்தி தான் இருக்கும், உலகத்தை சுத்தி சுத்தி தான் இருக்கும். அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான், ஒமா லஹூ ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், ஆகிரத்திலே அவருக்கு எந்த நலவும் கிடைக்காது, எந்த நலவும் கிடைக்காது. சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஒமின்ஹும், இன்னும் மனிதர்களிலே இப்படியும் ஒரு கூட்டம் உண்டு, அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். மூன்று அம்சங்களை முக்கியமாக அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். இறைவா, துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையை கொடு, நலவை கொடு, மறுமையிலும் எங்களுக்கு நலவை கொடு, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்து ரட்சித்து விடு என்று கேட்பார்கள். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், உலாய்கலஹும் நசீபும் மிம்மா கசபு, இவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மிகச்சிறந்த ஹைர் இவர்கள் சம்பாதித்ததிலே அல்லாஹ் கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு இவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்று அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரெண்டு கூட்டத்தில் இரண்டாவது கூட்டத்தாராக நாம் இருக்க வேண்டும். நம் எல்லோருக்குமே தெரிந்த துவா தான் இது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய கூட்டு பிரார்த்தனையாகட்டும், தனிப்பட்ட முறையிலே கேட்கக்கூடிய துவாவாகட்டும், இந்த துவாவை ஓதாமல் யாரும் இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஓதிய துஆ இது. ஹஜ்ரத் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இப்னு கசீரினுடைய விரிவுரையிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த துஆவை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எனவேதான் நபிகள் சொன்னார்கள், புனித ஆலயமாம் காபாவை தவாஃப் செய்கிற பொழுது, வலம் வருகிற பொழுது, அந்த காபாவிற்கு 4 மூலைகள் இருக்கிறது, 4 கார்னர்கள் இருக்கிறது. எந்த பக்கத்தில் போகிற பொழுதும் எந்த துவாவையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். துவாவுக்குரிய இடம் மகாம் அது. மதாஃப் இருக்கிறதே, வலம் வரக்கூடிய அந்த காபாவை வலம் வரக்கூடிய அந்த நேரம் இருக்கிறதே, முழுக்க முழுக்க துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம், துவாவை மட்டுமே பிரதானமாக கேட்க வேண்டிய நேரம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுற்றிலும் என்னென்ன துவாவை படிக்கலாம் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே ருக்குனே யமானி என்று ஒரு கார்னர் இருக்கிறது, ஹஜருல் அஸ்வத் என்று ஒரு கார்னர் இருக்கிறது. 4 மூலையில் ஒரு மூலைக்கு பெயர் ருக்குனே யமானி, இன்னொரு மூலைக்கு பெயர் ஹஜருல் அஸ்வத். அந்த ஹஜருல் அஸ்வத் இருக்கக்கூடிய மூலையில் இருந்துதான் தவாஃபின் சுற்றுகள் துவங்கப்பெறும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த 2 கார்னருக்கு இடையில வரும் பொழுது ஒவ்வொரு சுற்றிலும் நீங்கள் ஒரு துவாவை மடக்கி மடக்கி ஓத வேண்டும். அது என்ன துவா? நாம் இப்பொழுது படிக்கிற இந்த துவா தான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். இப்போ துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய அந்த மத்தாஃபிலே, அதிலும் குறிப்பாக 2 முக்கியமான இடைவெளியிலே, 2 முக்கியமான மூளைக்கு இடையிலே இந்த துவாவை அதிகம் கேளுங்கள் என்று பெருமானாரால் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இதிலே இருக்கக்கூடிய அர்த்தத்தை, இதனுடைய தேவையை சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் நலவு என்று எதுவெல்லாம் இருக்குமோ அதை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதுதான் இந்த துவா. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த நபித்தோழர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 நபர்களில் இவர்கள் முக்கியமான இடத்தில் உள்ளவர்கள். அவங்க எங்க போனாலும் வாய் முணுமுணுத்துக் கொண்டே இருக்கும், வாயில எதையோ அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பதை போன்று தெரியும். ஒருத்தர் பக்கத்துல போய் நின்னார், என்ன சொல்றார் இவரு? அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்கிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்கலாம் என்று பக்கத்தில் போனார்கள். அப்ப தான் அவங்க மெல்லிய குரலிலே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா என்ற துவாவை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஓதுறீங்களா? இந்த துவாவை தான் எங்க போனாலும் ஓதிட்டு இருக்கீங்களா? ஆமா. இதுல அப்படி என்ன இருக்கு என்று ஹஜரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு இடத்திலே கேட்ட பொழுது ஹஜரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னார்கள், உலகத்தில் என்ன நலவு உண்டோ எல்லா நலவையும் அல்லாஹ் இந்த துவாவிலே உள்ளடக்கி விட்டான்.
உலகத்தில் என்னென்னவெல்லாம் தீங்கு உண்டோ, என்னென்னவெல்லாம் ஷர் இருக்கிறதோ, அந்த அத்துணை விட்டும், அந்த அத்துணை தீங்கை விட்டும் பாதுகாப்பை வேண்டி அல்லாஹ் இந்த துவாவிலே வைத்து விட்டான் என்று ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள் என்பதாக பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அவ்வளவு உயர்தரமான துவாவை தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் ஒவ்வொரு தடவை துவாவுக்காக வேண்டி கையை ஏந்தக்கூடிய நேரத்திலும் ஓதுகிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்தரமான சுன்னத்துகளில் ஒன்று, யாருக்கு நோய் ஏற்பட்டு விட்டாலும் நேரடியாக வீட்டுக்கு போவார்கள், நலம் விசாரிப்பார்கள், ஆறுதல் சொல்வார்கள், அவர்களுக்காக வேண்டி துவா செய்வார்கள். அவரின் வேதனையை குறைப்பதற்கு தன்னால் ஆன நாவிலால், வார்த்தைகளால், அவருக்கு கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளால் அவருக்கு ஆறுதல் கொடுப்பார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு சஹாபியின் வீட்டுக்கு போகிறார்கள். உடம்பு சோமில்ல, வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறாரு அப்படின்ற செய்தியை கேள்விப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்களை அழைத்துக் கொண்டு ஒரு வீட்டுக்கு போனாங்க. பார்த்தா ஒரு நல்ல ஆஜானு பாகுவான உடல் கட்டுள்ள மனிதனாக இருந்தவர் குருவியை போன்று அப்படியே சுருண்டு கிடக்கிறார். நோய் யாரைத்தான் விட்டது? மனுஷனுடைய உண்மை நிலை என்ன, அவனின் பலகீனம் என்ன என்பதை தெரிய வேண்டுமானால் நோய்க்கு முகம் கொடுக்க வேண்டும். உடம்பு சரியில்லை என்ற நிலை வருகிற பொழுதுதான் நம்முடைய பலகீனம் என்ன என்பது நமக்கே புரியும். அதுவரை ஆச்சா பூச்சான்னு பேசியிருப்போம், அப்படி நடந்திருப்போம், இப்படி நடந்திருப்போம். ஆனால் ஒரு சின்ன தலைவலி, ஒரு சின்ன வயிற்றுப்போக்கு, ஒரு சின்ன வலி அல்லது வேதனை அப்படியே படபடுத்து போடு விடவெடுத்து போய் விடுவோம் இல்லையா? இப்போ இந்த நபி தோழருக்கு உடம்பு சரியில்லை, குருவியை போன்று சுருங்கி விட்டார், உடலெல்லாம் வத்தி போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முதல்ல ஆறுதல் கொடுத்து விட்டு கேட்டாங்க, என்ன இப்படி, என்ன செஞ்சது, இப்படி இப்படி ரொம்ப நாளா படுத்த படுக்கை ஆயிட்டாரு, அப்படியா, வேற ஏதாவது இவர் சொல்லியதுண்டா அப்படின்னு விசாரிச்சாங்க. அவரையே கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன இப்படி ஆகி போச்சு, ஏதாவது நீங்க முன்ன பின்ன பேசுனீங்களா, ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நபி தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே இப்படி நான் ஒரு துவா செய்தேன், இறைவா நான் செய்த பாவங்களுக்கெல்லாம் என்னை மறுமையிலே நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையை உலகத்திலேயே கொடுத்துடு. நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் எனக்கு நீ தண்டனை தர வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தால் உலகத்தில் தந்துவிடு, ஆகிரத்தில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு பரிசுத்தமானவன், அல்லாஹ் தண்டனை கொடுத்தால் மனிதர்களாகிய நாம் தாங்கிக் கொள்ள முடியுமா?
அல்லாஹ் நம்மை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்து நம்மின் மீது அவனுடைய வேறு பார்வையை திருப்பி விட்டால் பொசுங்கி போய்விடுவோம், இல்லாமல் போய்விடுவோம். அப்படியா கேட்பது துவா? நீங்கள் இப்படி அல்லவா கேட்க வேண்டும். ஹல்லா குல்த அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா. இறைவா, எனக்கு துன்யாலையும் நல்லதை கொடு, ஆகிரத்திலும் நல்ல கொடு, என்ன பாவத்தை மன்னிச்சிரு, என்னுடைய வேதனையை நீ என் கண் முன்னால் காட்டி விடாதே என்றல்லவா துவா செய்ய வேண்டும். இப்படி துவா செய்யலாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு அவருடைய நலனுக்காக வேண்டி, அவருடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி துவா செய்துவிட்டு வந்தார்கள் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். அப்போ எப்படி கேட்கணும் முறை அப்படிங்கிறத கத்துறாங்க. துவாங்கிறது எப்படி கேட்கணும், அந்த கேட்கும் முறையிலே பிரதானமாக நீங்கள் துன்யாவையும் கேட்க வேண்டும், ஆகிராவையும் கேட்க வேண்டும். துன்யாவை எல்லாம் மொத்தமா விட்டுட்டு ஆகிரத்தை மட்டும் கேட்கிறதோ அல்லது ஆகிரத்தை மொத்தமாக மறந்து விட்டு துன்யாவை மட்டும் கேட்பதோ ரெண்டுமே கூடாது. துன்யாவும் ஆகிராவும் மனிதருடைய ரெண்டு கண்ணை போன்று. ரெண்டு கண்ணில் எது வேணும்னு கேட்டா நம்ம எது வேண்டாம்னு சொல்லுவோம். இது மட்டும் போதும் வலது கண்ணு, எனக்கு இடது கண்ணு வேணாம்னு சொல்ல முடியுமா? எனக்கு இடது கண்ணில் கொஞ்சம் பார்வை இப்போ கொஞ்சம் லைட்டா மங்கிக்கிட்டு இருக்கு, அது பார்வை போனா போயிட்டு போகுது, வலது மட்டும் போதும் என்று நினைப்போமா? இல்லை, ரெண்டுமே தேவை, குறையாக இருந்தாலும் தேவை. அப்படித்தான் உலகமும் தேவை, ஆகிரத்தும் தேவை. உலகத்தின் தேவையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா. இந்த உலகம் என்பது ஆகிரத்திற்காக வேண்டி உண்டான விளை நிலம். அங்கே நன்றாக இருப்பதற்காக வேண்டி, விவசாயம் செய்வதற்காக வேண்டி அல்லாஹுவால் தரப்பட்ட நல்ல விஷயங்களை விதைப்பதற்காக வேண்டி அல்லாஹுவால் தரப்பட்ட ஒரு பெரிய பிரம்மாண்டமான விளைநில பூமி. இதிலே நாம் நன்மைகளை விதைத்தால் இதை எங்கே போய் அறுவடை செய்யலாம்? துன்யாவிலும் அறுவடை செய்யலாம், பிரம்மாண்டமான பலனை ஆகிரத்திலும் அறுவடை செய்யலாம். இப்ப ரெண்டுமே வேணும். ரெண்டுல ஒன்னை மட்டும் விட்டுட்டு இன்னொன்னு மட்டும் கேட்கிறதோ அல்லது ஒன்னு போதும் என்று தன்னிறைவாகிக் கொள்வதோ ரெண்டுமே கூடாது. நம்மள மைனஸ் என்னன்னா, ஒன்னு ஆகிரத்தை நினைத்தால் மொத்தமாக இதை எடுத்துக்கொண்டு துன்யாவை அப்படி ஓரஞ்சாரமாக விட்டு விடுகிறோம், அல்லது துன்யாவை மட்டும் வாரி அணைத்துக் கொண்டு ஆகிரத்தை மொத்தமா மறந்துடுறோம். இதுதான் நம்மளிடத்துல இருக்கக்கூடிய பெரிய குறை. ஆனா சஹாபாக்கள் ரெண்டையுமே சரியா பேலன்ஸ் பண்ணாங்க. துன்யாலையும் அவங்க ஜெயிச்சு காட்டினாங்க, ஆகிரத்திலும் ஜெயிப்பதற்கு வழிகளை நமக்கு சொல்லி தந்தாங்க. பாருங்க, ஹதீஸில் வருகிறது, அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி. இவங்க பத்ர் களத்துல கலந்து கொள்ளல, பத்ர் யுத்தத்துக்கு வரல. பத்ரிங்கிறது ஒரு பெரிய அந்தஸ்து. பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எந்த சஹாபிக்கெல்லாம் கிடைக்கப்பட்டதோ உண்மையில் அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவர்கள், மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவர்கள். பெருமக்கள் சொல்கிறார்கள், எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரியவர்கள் என்றால், பத்ர் சஹாபாக்களின் திருநாமங்கள் சொல்லினால், அந்த பெயர்களை சொல்லி யார் துவா செய்கிறாரோ அல்லாஹ் அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். எவ்வளவு பெரிய பாக்கியத்துக்குரியவன்.
எத்தனையோ நல்லோர்கள் பத்ர் சஹாபாக்களின் பெயரை மட்டும் சொல்லி சொல்லி முஹப்பத்திலே இறை காதலர்களாக மாறியிருக்கிறார்கள், இறைவனுக்கு நேசம் பெற்றவர்களாக உயர்ந்திருக்கிறார்கள் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லித் தருகிறார்கள். அவ்வளவு பெரிய அந்தஸ்து. அவருக்கு என்னமோ பத்ரிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யா ரசூலல்லாஹ், பத்ரில் கலந்து கொள்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, ஆனா அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் யாருன்றதை நீங்க பார்ப்பீங்க, நான் யாருன்றதை நீங்க பார்ப்பீங்க. இது வெற்று வார்த்தை அல்ல, வீரா வசனம் இல்லை. உண்மையிலேயே அல்லாவிற்காக வேண்டி உளப்பூர்வமாக என்னை நான் அர்ப்பணம் செய்வேன், அது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் காணுவீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, நமக்கு பல நேரங்களிலே நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய ஆசைகளை அடைவதற்காக வேண்டி இறை கட்டளைகள் நம்மை விட்டு ஒதுங்கி விடுகிறது. நம்முடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக வேண்டி ஆகிரத் என்பது ஓரம் கட்டி வைக்கப்படுகிறது. ஆனால் தேவைகளும் நிறைவு செய்யப்பட வேண்டும், அதே நேரத்தில் ஆகிரத்தையும் அல்லாவையும் மறக்காமல் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான இறை நம்பிக்கையாளரின் அடையாளம். உஹது களம் வாய்ப்பு கிடைத்தது அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. ரொம்ப பெரிய வயசுனா இல்லை, ஒரு நடுத்தரமான வயசு தான். அந்த களத்திற்கு வந்த உடனே அவர் சொன்னார், நிச்சயம் நான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வாக்கு கொடுத்திருக்கிறேன், பத்ர்ல கலந்துக்கல, இப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நிச்சயம் நான் யார் என்பதை அல்லாஹ்விடத்திலே நிரூபிப்பேன், என் இறை நம்பிக்கை எவ்வளவு உறுதியானது என்பதை அல்லாஹ்விடத்திலே காண்பித்துக் கொடுப்பேன். உஹது களத்தில் அல்லாஹ் ஒரு சோதனை கொடுத்தான். முனாஃபிக்கீன்கள் எல்லாம் விரண்டு ஓடினார்கள். அதை பார்த்து சில சஹாபாக்களும் பின்வாங்கினார்கள். நிறைய பேர் ஓடினாங்க, எதிரிகளின் தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல். அப்படி சிலர் அவர்களும் திரும்பி போனார்கள். எதிரிகள் மொத்தமாக சூழ்ந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு தன் தோழர்களில் ஒருவரான சாத் ரலியல்லாஹுவை கூப்பிட்டு சொன்னாங்க, சாத், இதோ எனக்கு முன்னால் உஹது மலை தெரிகிறது, உங்களுக்கும் தெரியும் தானே? ஆமா தெரியுது, ஆனா எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. உஹது மலையின் அடிவாரத்திலிருந்து சொர்க்கத்தின் நறுமணம் கமழுகிறது அப்படின்னு சொன்னார். சொர்க்க வாடை என்னை அப்படியே கவர்ந்து இழுக்கிறது உஹதின் அடிவாரத்தில், மலை அடிவாரத்தில் இருந்து என்று சொல்லிவிட்டு தன் கையில வச்சிருந்த ஒரு சில சின்ன சின்ன பேரித்தம் பல துண்டுகள், வாய்ப்பு இருந்தால் சாப்பிட்டு இருக்கலாம், தூக்கி ஓரம் கட்டிவிட்டு இதை விட பெருசு எனக்கு அந்த சொர்க்கத்தின் நறுமணம், அதை அடைய வேண்டும் என்று போனார். சுத்தி வளைக்கப்பட்டார். 10க்கும் அதிகமான நபர்கள் தாக்கு பிடிக்கிற அளவிற்கு பிடித்தார், எதிர்கொண்டார். கடைசியிலே 10 நபர்கள் மேலே சுத்தி வளைத்து அனஸ் இப்னு நதுரை கொத்து கொத்தாக துண்டு துண்டாக வெட்ட துணிந்தார்கள். இறுதியில் யுத்தம் முடிந்தது. யாரெல்லாம் இந்த உஹதிலே ஷஹீத் என்பதை நபிகள் பார்த்து வர சொன்னார்கள். அடையாளம் காணப்பட்டு இன்ன இன்ன நபர்கள் எல்லாம் இந்த யுத்த களத்திலே ஷஹீத் ஆகியிருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தப்பட்டது. ஒரு உடல் மட்டும் சிதைந்து கிடக்கிறது, அடையாளமே தெரியல.
யாருடைய உடல்? முகம் தெரியல, அடையாளம் தெரியவில்லை. சுமார் ஏறத்தாழ 80க்கும் அதிகமான காயங்கள் உடம்பு முழுக்க. கடைசியில அவருக்கு சொந்தக்கார பெண்மணி, அவர்களுடைய அனஸ் இப்னு நத்ர் ரலியல்லாஹுடைய மிக நெருங்கிய உறவுக்காரர் பெண்மணி தான் வந்து இது அனஸ் இப்னு நத்ர் தான் என்ற அடையாளம் காண்பித்து அவர்தான் ஷஹீதாக இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தினார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப சொன்னாங்க, அல்லாஹ்விடத்திலே இவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார். அல்லாஹ்வும் இவருக்காக வேண்டி வசனத்தை இறக்கி விட்டான். மினல் மூமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி. மூமின்களிலே இப்படியும் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே ஒரு உடன்படிக்கை செய்து விட்டால் அதுல உண்மையா இருப்பாங்க. அல்லாஹ்விடத்திலே ஒரு வாக்கு பிரமாணம் செய்து விட்டால் அதிலே உண்மையானவர்களாக தங்களை காட்டிக் கொள்வார்கள். இவர் விஷயத்துல தான் இந்த வசனமே இறங்கியிருக்குன்னாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுக்கு சொல்றேன்னா, எத்தனையோ பேர் பின்வாங்கினாங்க, எத்தனையோ பேர் கொஞ்சம் பதறினாங்க, கொஞ்சம் அங்கும் இங்கும் சரிந்தார்கள். ஆனால் தனக்கு முன்னால் தெரியக்கூடிய லட்சியம் உயர்வானது. அல்லாஹ்வின் உயர்தரமான சொர்க்கத்திற்காக வேண்டி நாம் நிற்கிறோம், இதுதான் பெரிது. உலகத்தின் ஆசையிலே நாம் அங்கும் இங்கும் கவனத்தை திருப்பிவிட்டால் போய்விடும் மொத்தமாக ஆகிரத் என்பதை உறுதியாக நினைத்து களத்தில் கடைசி வரை நின்றார். அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார். இப்போ துனியாவுக்காக வேண்டி ஆகிரத்தை விட்டு கொடுக்கல, அதே மாதிரி ஆகிரத்துக்காக வேண்டி துன்யாவையும் இழந்து விடக்கூடாது. ரெண்டும் வேணும். நான் சொன்னேன்ல, ஆகிரத்தும் வேண்டும், துன்யாவும் வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னாங்க பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடி நான் ஹதீஸை படித்தேன், உடம்பெல்லாம் பூரித்து போனது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மினல் தம்பி, இன்ன மினல் தம்பி தம்பன், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களிலே இப்படி சில வகையான பாவங்கள் இருக்கிறது. அந்த பாவத்திற்கு பரிகாரம் என்ன? லா யுகஃபிருஹா ஸலாத்துன் வலா ஸௌமுன் வலா ஹஜ்ஜுன் வலா உம்ரத்துன். மனிதர்கள் செய்யக்கூடிய தொழுகையோ நோன்போ ஹஜ்ஜோ உம்ராவோ அந்த பாவத்திற்கு பரிகாரமாக வர முடியாது. சரி, அந்த பாவத்தை அழிப்பதற்கு என்னதான் பரிகாரம்? எதை கொண்டு அந்த பாவத்தை நாம் நிரப்புவது, பரிகாரமாக நாம் எடுப்பது என்றால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலாக்கின் யுகஃபிருஹா அல் ஹுமூமு ஃபீ தலபில் மஈஷா. அந்த பாவத்திற்கு பரிகாரம் என்னவென்றால், வாழ்க்கையில முன்னேறணுமே, எதையாவது நாலு காசு சம்பாதிக்கணுமே, குடும்பத்தை பிள்ளைகளை சொந்த பந்தங்களை எல்லாம் கண்ணியமான வாழ்க்கை வாழ வைக்க வேண்டுமே என்று நினைத்து வாழ்வாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி ஒருவர் கவலை கொள்கிறார், யோசிக்கிறாரு, முயற்சிக்கிறாரு, அதை பற்றி சிந்திக்கிறாரு. இந்த சிந்தனையும் இந்த யோசனையும் இந்த உழைப்பும் தான் அவர் செய்த அந்த பாவத்திற்கு பரிகாரம். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்போ உழைக்க வேண்டும், பொருளீட்ட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை காக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் யோசித்தால், அதற்காக வேண்டி சிந்தித்தால், அதற்காக வேண்டி முயற்சித்தாலும் கூட அதற்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய நன்மையை தருகிறான். அவர் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக அதை ஆக்குகிறான். இப்போ துன்யா வேணும், துன்யாவுக்காக வேண்டி யோசிக்க வேண்டும், நல்ல விதத்திலே ஹலாலான வழியிலே சம்பாதிப்பதற்காக வேண்டி முயற்சி எடுக்க வேண்டும். ஹதீஸிலே வந்திருக்கிறது தானே, அதிகாலை ஃபஜரை தொழுதுவிட்டு நபிகள் நாயகமும் சஹாபாக்களும் வெளியே வருவார்கள். ஒரு நல்ல ஆஜானு பாகுவான உடல் கட்டுள்ளவர் வேக வேகமாக தொழுகை முடிந்துவிட்டு வெளியே செல்லுவார். வந்தவர்கள் சொல்வார்கள், நல்ல உடல் கட்டு, நல்ல பலமான ஆளா இருக்காரு, இவர் போர்க்களத்துக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்ல, அல்லாஹ்வின் பாதைக்கு வரலாமே என்று சொல்ல, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் சம்பாதிக்க போகிறார், இவர் நோக்கம் தன் சின்ன பிள்ளைகளை நல்ல முறையிலே வளர்த்து உருவாக்க வேண்டும், தன் வயதான பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல விதத்திலே கவனித்துக் கொள்ள வேண்டும், தான் சுயமரியாதையோடு வாழ வேண்டும், யாரிடத்திலும் கையேந்தாமல் வாழ வேண்டும், யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என்ற நோக்கிலே இவர் உழைக்கச் சென்றால் இவர் செல்லும் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாவின் பாதைதான், ஒவ்வொரு அடியும் அல்லாவின் பாதைதான். இதுக்கு மாற்றமாக பெருமை அல்லது நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கேன், நிறைய சேர்த்தி வச்சிருக்கேன், ஊர்ல எனக்கு ஒரு பெரிய அந்தஸ்து இருக்கு என்பதற்காக வேண்டி மென்மேலும் ஒருவர் சம்பாதிக்கிறார், அந்த பாதை ஷைத்தானின் பாதை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ உழைக்க வேண்டும் என்பதை தூண்டிய மார்க்கம் இஸ்லாம். ஒட்டு மொத்தமாக ஆகிரத்துக்காக வேண்டி துன்யாவை மொத்தமா விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல எங்கேயுமே அல்லாஹ் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே அங்கே அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறதாக நாம் பார்க்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலா. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் இந்த பூமியை உங்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். இந்த பூமியை ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வ குலூ மின் ரிஸ்கி, இந்த பூமியினுடைய மார்பின் மீது ஏறி நீங்கள் அங்கும் இங்கும் சுத்தி போங்கள், உலகத்தின் நாலாபுறத்திற்கும் செல்லுங்கள், உங்கள் ரிசுக்கை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹ் சொல்றான், தேடாம உட்காராதீங்கன்றான் அல்லாஹ். இன்னொரு இடத்துல பாருங்கள், ஜும்மாவினுடைய வசனத்தை வருகிற பொழுது அல்லாஹ் சொன்னான், இதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். ஜும்மாவுக்கு பாங்கு கொடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் வியாபாரத்தை விட்டுருங்க, தொழிலை விட்டுருங்க, அதுக்கு மேல லட்ச ரூபாய் சம்பாதித்தாலும் அது ஹராம். பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்றால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், இறைவனை நினைவு கூறுவதற்காக வேண்டி வேகமாக வாருங்கள் பள்ளிவாசலுக்கு சொன்னானா. இதனுடைய அடுத்த வசனத்தை பாருங்க, இதா குதியத்தி ஸலா, தொழுகை முடிஞ்சிருச்சா, பறந்து விரிந்து பூமியிலே போங்கள், வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் நிறைய கொட்டி கிடக்குது, அல்லாஹ்வுடைய கிருபை நீங்க அள்ளிக்குங்கன்றான் அல்லாஹ். இப்ப உலகத்தின் மீது ஆசை இல்லாமல் மொத்தமாக துறந்து வாழக்கூடிய வாழ்க்கையை இஸ்லாம் விரும்பல. உலகம் வேணும், உலகத்தினுடைய செல்வம் வேண்டும், உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் வேண்டும், சம்பாத்தியம் வேண்டும், உழைப்பு வேண்டும். அதே நேரத்திலே சிந்தனை எப்படி இருக்க வேண்டும்?
சிந்தனை எப்படி இருக்க வேண்டும்? எல்லாம் வேணும், இதை மொத்தமாக எடுத்துக்கொண்டு மொத்தமாக ஆகிரத்தை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல. இதோடு சேர்த்து ஆகிராவினுடைய நினைப்பும் எல்லா நேரத்திலும் மனதிலே இருக்க வேண்டும். ரிஜாலுல் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ் சொன்னான், நல்லோர்களின் அடையாளம் என்ன? லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன், அவர்கள் செய்யக்கூடிய தொழிலோ வியாபாரமோ அவர்கள் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய அந்த நிலையோ அவரை அல்லாஹ்வின் நினைவை விட்டும் திருப்பாதுன்றான் அல்லாஹ். அப்ப கரெக்டா அந்த நேரம் வரும் பொழுது தொழுக அவரை உந்தி தள்ளும், போய் அல்லாஹ்வை வணங்கு, அல்லாஹ்வை மறந்து உட்கார்ந்து விடாதே என்று சொல்லும். அப்படி சொல்லக்கூடிய நபராக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கானத் ஆகிரத்து மன் கானத்தில் ஆகிரத்து ஹம்முஹு, யாருடைய எண்ணம் நினைப்பு எல்லாம் ஆகிரத்திலையும் நம்ம ஜெயிக்கணும் என்ற எண்ணம் வந்து போனதோ அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய ரிசுக்கை கொண்டு அவருக்கு போதுமான நிலையை ஏற்படுத்தி தருவான். ஒண்ணு. ரெண்டாவது, அவருக்கு என்னவெல்லாம் வந்து சேர வேண்டுமோ எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பான். ரெண்டு. மூணாவது, வஹிய ராகிபா, துன்யாவை அவரு காலு கீழே அல்லாஹ் கொண்டு வந்து கொடுப்பான். ஏன்? இவர் சிந்தனை எண்ணம் எல்லாம் ஆகிரத்திலே தோர்த்து விடக்கூடாது என்று எண்ணம் இருக்கிறது. துன்யாவை கொண்டு வந்து கொடுப்பான் அல்லாஹ். அடுத்த விஷயத்தை பாருங்க, ஒமன் கானத்தி துன்யா ஹம்முஹு, யாருடைய எண்ணம் சிந்தனை கவலை ஒட்டு மொத்தமாக அவருடைய மனதிலே நிறைந்திருக்கிறது துன்யா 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 துன்யா. இப்படி இருந்தால் என்னெல்லாம் கிடைக்கும் பாருங்க. ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனைஹி, ஏழ்மையை தேவையை அல்லாஹ் அவருக்கு வச்சுக்கிட்டே இருப்பான், தன்னிறைவை தரவே மாட்டான். தேவை இருந்துட்டே இருக்கும், ஏழ்மை வந்துகிட்டே இருக்கும், தன்னிறைவே வராது. ஒண்ணு. ரெண்டாவது, வஃபர்ரக அலைஹி ஷம்லா, அவருக்கு தேவையானதை அப்படி பிரிச்சு பிரிச்சு போட்டுருவான் அல்லாஹ், மொத்தமா தரமாட்டான், பிரித்து பிரித்து போட்டு விடுவான் அவருடைய தேவைகளை. அடுத்து சொன்னா அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வலம் யதிஹி மின துன்யா இல்லாமா குத்திரலா, எந்த துன்யாவைக்காக வேண்டி எண்ணம் கொண்டு அவர் சதாவும் இருக்கிறாரோ அந்த துன்யா அவர் புரிஞ்சுக்கணும், அவருக்கு என்ன எழுதப்பட்டிருக்கோ அதுதான் வரும், அவருக்கு என்ன எழுதப்பட்டிருக்கோ அதுதான் வரும் என்று அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக மொத்தத்திலே துன்யாவும் வேண்டும் ஆகிராவும் வேண்டும், ரெண்டுக்காக வேண்டியும் நாம் வாழ வேண்டும். குறிப்பாக ஆகிரத்தை நாம் அடைவதற்காக வேண்டி துன்யாவையும் விட்டுவிடக்கூடாது, துன்யாவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆகிரத்தையும் மொத்தமாக விட்டுவிடக்கூடாது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை தான் மேலே சொன்ன இந்த துவா நமக்கு கற்றுத்தருகிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அப்படிப்பட்ட உயர்ந்த நல்வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.